அடி மங்கையொருத்தி கங்கைக்கு போனா தங்க கூடம் எடுத்து அந்த மலர்ந்த முகத்தில் மஞ்சள் இட்டு அம்மா குங்கும பொட்டு வச்சு அம்மா கண்ணு குங்கும பொட்டு வச்சு. அடிவம் கூந்தலில் மல்லிகை சேர்ந்து சரிந்திடும் பாய்ந்து நடைபோடு. அடி கூந்தலில் மல்லிகை சேர்ந்து சரிந்திடும் பாய்ந்து நடைபோடு. இடை சாய்ந்து நெளிந்திடும் வேகத்துடனே தண்ணி கூடமாடும் அம்மா கண்ணு தண்ணி கூடமாடும். அப்படி கங்கையன் கையிலே வெங்கி அடைந்திடும் மங்கையர் வெயிலிலே அவர் காளையர் கண்டா வாரிடுவார் அங்க மாற பொழுதினிலே அம்மா கண்ணு வார பொழுதினிலே. அப்படி தேனூரும் அங்கனி சின்னாண்டி செந்தமிழ் தேட்டிட நான் பாட சபை சேர்ந்திருக்கும் பெரியோரிடம் தனிலே தம்பி அருணாட அம்மா கண்ணு தம்பி அருணாட அம்மா கண்ணு தம்பி அருணாட. தெம்பாங்குன்னா இதாவது இந்த க காட்டில் ஆடு மேய்க்கிறது மாடு மேய்க்கும்போது பாடுற பாட்டுகள் தான் தெம்பாங்கு. அவங்கள பற்றி பெண்களும் பாடும் ஆண்களும் பாடுறது தான் தெம்பாங்கு பாட்டுன்றது. அவங்கள பார்த்து நாங்கள் வந்து ஒரு முறையோடு பாடுறது, அவங்க வந்து எங்களை பார்த்து ஒரு கிண்டல் நையாண்டியோடு பாடுறது தான் வந்து தெம்பாங்கு பாட்டு. அதாவது பெண் வேஷம் போட்டிருக்கவங்க வந்து ஆண்களை பற்றி பாடுவோம், ஆண்கள் வந்து எங்களை பற்றி பாடுவாங்க. அதுதான் அந்த கிராம நாட்டுப்புற தெம்பாங்கு பாட்டினுடைய ஒரு முறைகள். அதாவது அவங்க வந்து எங்களை பின்பற்றுவாங்க, நாங்கள் அவங்கள பின்பற்றி போவோம். அந்த மாதிரி ஒரு பாடல்கள் தான் இந்த தென்பாங்கு பாடல்ன்றது. அடி அக்கா மாடி நம்ம விறகுக்கு போகலாம், மலையில் போய் ரெண்டு கட்டு விறகு ஆளுக்கு ஒரு கட்டு விறகு விறகிட்டு வரலாம், சரிடி தங்கச்சி வாடி போகலாம் அப்படின்னு நான் காட்டுக்கு போகும்போது ஏ அடி தங்க அக்கா காலில் முள் குத்திருச்சுடி, என்னடி செய்கிறது, இங்கே யாருமே இல்லையே, அந்த பாரு காட்டுக்குள்ளே ரெண்டு பேர் ஆடு மேய்க்கிறாங்க பாரு, அவங்கள கூப்பிடலாம் வாடி, சரி போகலாம். அட ஆளில்லா காட்டுக்குள்ளே பயலே ஆடு மேய்க்கும் சின்ன தம்பி எனக்கு கருவாலா முள்ளு கொத்தி அங்கே காலோ ரெண்டும் நோகுதில்லை. அடி கருவாலா முள்ளு கொத்தி உனக்கு காலோ ரெண்டு நோகுனா இந்த பருவமுள்ள பையன்கிட்ட நீ பாசாங்கம் பண்ணாதடா. அங்க பருவமுள்ள பையன்கிட்ட நானும் பாசாங்கம் பண்ணிரிண்டு நீயும் அறிவு கெட்டு பேசாதடா, உனக்கு அனத்த வந்து நேர்ந்து விடும். அடைய அறிவு கெட்டு பேசிரிண்டு நீ ஆட்டமாக பேசாதடி, நான் உன்னை நல்ல பார்த்து நல்ல ஊருக்குள்ள சொல்லிடுவேன். அடியாளில்லா காட்டுக்குள்ள பயலை ஆடு மேய்க்கும் சின்ன தம்பி எனக்கு காலில் முள்ளு குத்தி அங்கே காலு ரெண்டு நோகுதில்ல.
ராஜாராணி ஆட்டம்னா வந்து ரெண்டு பெண் வேஷக்காரவங்க, ரெண்டு ஆண் வேஷக்காரவங்க. அதில் ராஜா பாட்டு ஒன்று, ஸ்ரீ பாட்டு ஒன்று, பப்புன்னு ஒன்று, ஒரு டான்ஸ் ஒன்று மாதிரி. அதில் வந்து நாலு பேர் சேர்ந்து ஆடுறது தான் ராஜாராணி ஆட்டம்னு பேர். அதனால் இந்த ராஜாராணி ஆட்டத்தில் ராஜா பாட்டும் பப்புன்னு ஒன்று, ஸ்ரீ பாட்டும் ரெண்டும் ஒன்று. அப்போ போகும்போது தான் என்ன செய்கிறாங்கன்னா, அந்த பப்புன்னு கேட்பான் ராஜா பாட்டுக்கிட்ட, அண்ணே நம்ம வானே இங்கே வந்து இந்த குளத்தில் மீன்கள் நிறையா இருக்குது, அதை நம்ம வலையை போட்டு அரித்து மீனெல்லாம் பிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லுவான். அதுக்கு வந்து எப்படின்னா, அண்ணே அண்ணே இந்த பாருண்ணே முன்னாடி ரெண்டு பொங்கல் நிற்கிது, பொங்கல், அந்த பொங்கலை போட்டு நம்ம அரிச்சிருவோம்னு சொல்லுவான். அப்படி அரிக்கும்போது வலையை அந்த துண்டை பிடிச்சி அப்படியே வலையை வீசி வ மீன் அரிக்கிற ரூபத்தில் வருவாங்க. வரும்போது தான் அப்போ வெட்டு ப வெட்டு பள்ளாத்துக்குள்ளே வீச்சு வலை கண்ணி வச்சு, வீச்சு வலை கண்ணியில விவர ஒன்றும் படலை, உள்ள விடிய வரைக்கும் விடலை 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 ஒன்றை தொடலை. அட வெட்டு பல்லாத்து கீழே வீச்சு வலை கண்ணி வச்சா, அட வெட்டு பல்லாத்து கீழே வீச்சு வலை கண்ணி வச்சா, வட்டச்சுழி கண்ட ஓலம் வளைய விட்டு ஒதுங்கு வேண்டாட, வாக்கப்பட்டது உண்டா பயல வழக்கு இருந்தா கொண்டாம், அட வாக்கப்பட்டது உண்டா பயல வழக்கு இருந்தா கொண்டா கொண்டா கொண்டா. அடி வட்டச்சுழி கண்ட ஓல வளைய விட்டு ஒதுங்கினாலும், அடி வட்டச்சுழி கண்ட ஓல வளைய விட்டு ஒதுங்கினாலும், சொட்டமுள்ளு தூண்டி ஓட்டு சுண்டி இழுப்பனடி, அடி துரு துருத்த மூலி நீ துற ஓடி போடி, அடி துரு துருத்த மூலி நீ துற ஓடி போடி. சொட்டமுள்ளு தூண்டி ஓட்டு சுண்டி என்ன இழுத்தையனா, சொட்டமுள்ளு தூண்டி ஓட்டு சுண்டி என்ன இழுத்தையனாம், வண்ணாத்தி பூச்சி வளவானத்திலே பரப்பனடாம். அட உனக்கு எனக்கு சண்டை இப்ப உடைய போகுது மண்டை, அட உனக்கு எனக்கு சண்டை இப்ப உடைய போகுது மண்டை. வண்ணாத்தி பூச்சி ஓல வானத்திலே பறந்த ஏனாம், வல்லாத்தி பூச்சி ஓல வானத்திலே பறந்த ஏனாம், எரப்பல ரூபம் கொண்டு எதுக்க மாறிப்பனடி, அடி எனக்கு உனக்கு சண்டை இப்ப உடைய போகுது மண்டை, அடி எனக்கு உனக்கு சண்டை இப்ப உடைய போகுது மண்டை. வானத்தி பூச்சி ஓல வானத்திலே பறந்த ஏனாம், எரப்பல ரூபம் கொண்டு எதுக்க மாறிப்பனடி, அடி நீயும் நானும் சண்டை உனக்கு உடைய போகுது மண்டை, அடி நீயும் நானும் சண்டை உனக்கு உடைய போகுது மண்டை.
சின்னாண்டி சொல்லும் வந்த செந்தமிழில் பூத்தடுத்து உந்தனுக்கு சூடு வண்டி அம்மம்மா உரமறையார் உன்னாளே, அம்மம்மா உரமறையார் உன்னாளே. தன்ன நன்னே நான நன்னே நான நன்னே நானே தன நானே நன்னே நானே தன நானே நானே நன்னே நானே நன்னே நானே. மாயகிருஷ்ணன் அழகர்சாமி வந்து புறப்பட்டு எழுந்திருந்து போகும்போது அங்கைக்கு அங்கே திருக்கன், அதாவது திருக்கன்னா மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்தில் அங்கங்கே இந்த ரேடியா வச்சு கும்மி பாட்டுகள் சொல்லி அழகர் சாமி வந்து நம்ம மதுரை கோரிப்பாளையம் நம்ம அது வைகை ஆற்றில் இறங்கு வரையிலும் திருக்கனு திருக்கனுக்கு இந்த கும்மி பாட்டுகள் அழகரை பற்றி வர்ணிக்கிறதெல்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது. இதுக்கு வந்து சார் மந்தையில் மந்தையம்மா, பத்ராளி அம்மன், காளியம்மன், பகவதி அம்மன், இப்படி பல பெண் தெய்வங்களுக்கு இந்த கும்மி பாட்டு சார் வந்து உங்களுக்கு அதை அந்த அம்மனை பற்றி தான் பாடணும். அதனால் அந்த கு கும்மி பாட்டுகளை வந்து அந்த அம்மனுக்கு ஏற்ற பாட்டுகள். அதனால் அந்த பாட்டுகளை வந்து இதை அப்படியே நாங்கள் பாடிக்கிட்டே இருப்போம். ஒவ்வொரு அம்மன் கோயில்கள் எல்லாத்துலேயுமே பாடுவோம். அதாவது சின்னாண்டின்றது வந்து இந்த கலை நாட்டுப்புற கலைஞர்களுக்கு பாட்டு எழுதுகிறவர். அவர் சில ஐடியாவிலேயே பாட்டு எழுதி இந்த நாட்டுப்புற கலைஞர்களுக்கு எந்தெந்த கலைஞர்களுக்கு எந்தெந்த பாட்டுகள் சேரும் சேர்க்கலாம் அப்படின்றத எதிர்பார்த்து அவர் எழுதி அங்கங்கே கொடுப்பாரு சார். அதை வச்சு நாங்கள் பாடி எல்லா இடத்துலையும் அவர் பேரும் புகழும் நாங்கள் பெற்று வருவோம் சார். எனக்கு ராஜாப்பட்டு ஒருத்தர் இருக்கார், அவர் பாடுவார், அவரை எதிர்த்து நான் பாடுவேன். அப்படி பாடுறதே சார். அதனால் ஒருவரே பாடும்போது எல்லாருக்கும் கொஞ்சம் கஷ்டங்களாக இருக்கும். அவர் பாடும்போது நான் மூச்சு வாங்கிடுவேன். அப்புறம் வந்து நான் ஈஸியாக பாடுறதுக்கு வாய்ப்புகள்லாம் உண்டு. எங்களுக்கு வந்து நையாண்டி மேளம் அதுதான் சார் மெயின். மியூசிக்கு கருவிகள்லாம் நாங்கள் தயார் பண்ணுவோம். இல்லை, நையாண்டி மேளம் தான் எங்கே வேணாலும் நாங்கள் போய் பாடுவோம், ஆடுவோம். அம்மா வருவா அம்மா வருவா கம்மா கரையோரம், அவ ஏமமுன்னு வருவா அவ சாமமுன்னு வருவா, நம்ம மந்தையம்மா கோவிலிலே நித்தம் பூசை செய்ய. அப்படி தன்ன நன்னே நானே நானே நன்னே நானே தன நானே நன்னே நானே தன நானே நானே நன்னே நானே நன்னே நானே. நாட்டுப்புற பாடல்லையே இது ஒரு அதாவது கட்ட சிம்மாங்கு பாட்டுன்னு பேர். அது இழுவ தெம்பாங்கு பாட்டு, இது வந்து குறுகிய தெம்பாங்கு பாட்டு அப்படின்னு வரும். ஒரு பொண்ணு தண்ணிக்கு போகுதுன்னு சொன்னால் அதுக்கு பாடுற பாட்டு அது. சந்திரனை போல எடி உந்தன் முகமேனி இது தந்தீடும் ஒளியழகி, அம்மம்மா தாகமெல்லாம் தீருமடி, அம்மம்மா தாகமெல்லாம் தீருமடி. உத்தூரும் பாத்திரமே உள்நாட்டு பம்பரம் போல் பார்த்து நட போடையிலே அம்மம்மா கூத்து விளையாடுதடி, அம்மம்மா கூத்து விளையாடுதடி. பட்டு திரை கட்டியிருக்க பார்க்க முடியாதிருக்க, பட்டு திரை கட்டியிருக்க பார்க்க முடியாதிருக்க எட்டி நட போடையிலே அம்மம்மா முட்டி விளையாடுதடி, அம்மம்மா முட்டி விளையாடுதடி. சந்திரனை போல அடி உந்தன் முகமேனி இது தந்தீடும் ஒளியழகி, அம்மம்மா தாகமெல்லாம் தீருமடி, அம்மம்மா தாகமெல்லாம் தீருமடி. சக்கராண்டி சொல்லும் அந்த செந்தமிழில் பூத்தொடுத்து, சக்கராண்டி சொல்லும் அந்த செந்தமிழில் பூத்தொடுத்து உந்தனுக்கு சூடு வண்டி அம்மம்மா உரமறையார் உன்னாளே, அம்மம்மா உரமறையார் உன்னாளே.